சமத்துவ தலைவருடைய திருவுருவம் கம்பீரமாக திறக்கப்பட்டிருக்கிறது. இந்த உருவம் என்பது மக்கள் மனத்திலே என்றும் அழிக்க முடியாதது, மகத்தானது, பெருமைக்குரியது. இந்த தமிழகத்திலே மிகப்பெரிய புரட்சியை எதிர்காலத்திலே உருவாக்கக்கூடியது, ஆதிக்க சக்திகளுக்கு எதிரானது. ஆதிக்க சக்திகளை எதிர்த்து களமாடி தன் இன்னுயிரை நீத்த நம்முடைய சமத்துவ தலைவரை நாம் போற்றுவோம், போற்றுவோம். அனைவரும் ஜெய்பீம் சொல்வோம். ஜெய்பீம், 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 ஜெய்பீம். இந்த ஜெய்பீம் முழக்கத்தை தமிழகம் முழுவதும் அனைவருக்கும் கற்றுத்தந்தவர், தமிழகம் முழுவதும் ஜெய்பீம் முழக்கத்தை ஒலிக்கச் செய்தவர் நம்முடைய சமத்துவ தலைவர் அவர்கள். அவர் அரசியல் களத்தோடு மட்டும் நிற்கவில்லை, பண்பாட்டு தளத்திலே நம்முடைய சமூகத்திற்கான பண்பாடுகளை அவர் மக்களிடத்திலே பரப்பியதில் அவருக்கு நிகர் யாரும் இல்லை.